எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். ஒரு செயலை வந்து நம்மளை விட இன்னொருத்தங்க தான் நல்லா செய்வாங்க அப்படின்னு எல்லாம் நினைப்போம். நம்மளோட திறமைகளை நம்ம மட்டம் தட்டி நினைப்போம். ஓகேவா, எதுவுமே நம்மளால முடியாது அப்படின்னு பின்வாங்குவோம். தன் நிலை அறியாமல் இருக்கிறது. ஓகேவா, ஆனால் எல்லாருக்குமே பிரெயின் ஒரே ஒரு பிரெயின் தான் இருக்குது, யாருக்கும் ரெண்டு இல்லை. இருந்தாலும் இன்னொருத்தங்க தான் நல்லா பண்ணுறாங்க, இன்னொருத்தங்களால தான் முடியும், நம்மளால் எதுவுமே முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு மனிதரோட வீடு காடோட எல்லை பகுதியில் இருக்குது. ஒரு நாள் சின்னதாக ஒரு புலிக்குட்டி வழியில் இருக்கிறத பார்க்குறாரு. அதுக்கு பக்கத்தில் யாருமே இல்லை. புலிக்குட்டியை தூக்கிட்டு போகிறதுக்கு தாய் புலியும் அங்கே இல்லை. இவர் கொஞ்சம் நிறைய நேரம் பார்க்குறாரு. இந்த புலிக்குட்டி பசியோட அந்த வெயிலில் படுத்து கிடக்கிறத பார்த்து இவருக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால அதை அப்படியே கையில தூக்கிட்டு வந்துடுறாரு. அவர் வீட்டில் வளர்க்குற பூனை குட்டி போட்டிருக்குது. ஒரு 4-5 குட்டிகள் இருக்குது. அதுக்கு கூட இந்த புலிக்குட்டியையும் கொண்டு விடுகிறாரு. இந்த புலிக்குட்டிக்கு தான் பூனைக்குட்டிக்கு கூட இருக்கிறோம் அப்படின்னு தெரியாது. பூனையோட பாலை குடிச்சு அது வளருது. புலிக்குட்டி நாட்கள் போக போக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அது வளர்ந்த பிறகும் அது காடை தேடி போகலை, மனிதர்கள் கூட ஒரு பூனை மாதிரியே பழகிக்கிட்டு இருக்குது. அந்த பூனைகளும் இந்த புலிக்குட்டி கூட பழகிட்டே இருக்குது. ஆனால் அந்த புலிக்குட்டி ரொம்ப உயரமாக பெரிய உருவமாக இருக்குது, பூனைக்குட்டிகள் எல்லாம் சின்னதாக இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நல்லபடியாக பழகிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் இந்த புலிக்குட்டி விளையாடிக்கிட்டே இருக்கிற நேரம் காட்டு பகுதிக்கு உள்ளாடி போயிருச்சு. போய் போய் ரொம்ப தூரமாக போயிடுச்சு. அது எவ்வளோ தூரம் போயிடுச்சு அப்படின்னு அதுக்கு தெரியல. கொஞ்சம் தூரத்தில் பார்க்குது, ஒரு புலி ஒரு மானை வேட்டையாடுது. அது மட்டும் இல்லை, சிங்கம் ரொம்ப சத்தமாக கர்ச்சிக்குது. எல்லா அனிமலும் வந்து பயந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்குற நேரம் இது அவ்வளோ நடுங்கி ரொம்ப பயப்படுது. அது என்ன நினைக்குது அப்படின்னா, நம்ம ரொம்ப பெரிய ஆபத்தில் மாட்டிக்கிட்டோம், இந்த புலி நம்மளே வந்து கடிச்சு கொன்னுடும் அப்படின்னு ரொம்ப பயப்படுது. ஆனால் அதுவும் அதே இனத்தை சார்ந்தது அப்படின்னு அது யோசிக்கவே இல்லை. அதோட உருவம் அதே மாதிரி இருந்தாலும் அது பூனைக்கு கூட கம்பேர் பண்ணி தன்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு பின்வாங்கி வீட்டுக்கு ஓடி வந்துடுது. வீட்டுக்கு ஓடி வந்து பூனையோட பக்கத்துலேயே அது வந்து படுத்துக்குது. ஏன்னா தாய் பூனையை தன்னோட தாயாக நினச்சிருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே படுக்குது. ரொம்ப நடுக்கத்தோட இருக்குது. இந்த புலி நடுங்கிக்கிட்டு இருக்கிறத வீட்டில் உள்ளவர் பார்க்குறாரு. அதாவது அந்த புலிக்குட்டியை காட்டுலேருந்து எடுத்துட்டு வந்தவர் பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டு நினைக்கிறாரு, புலிக்குட்டி நல்லா வளர்ந்துருச்சு, இனி நம்ம இதை வீட்டில் வைக்க வேண்டாம், காட்டுக்கு உள்ளாடி கொண்டு விட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு நாள் அந்த புலிக்குட்டியை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறாரு. புலிக்குட்டியே போகிறதுக்கு நல்லா தயங்குது. இருந்தாலும் இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இதோட தாய் புலியை பார்த்துட்டு அப்படின்னா இது காட்டுக்கே போயிடும், இதோட வாழ்க்கை அது காட்டிலே வாழ ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த புலிக்குட்டி பாதி வழியில போன உடனே திரும்பி போகிறதுக்கே நிற்கிது. ஏன்னா அது ஏற்கனவே பயந்து தான் இருக்குது. இன்னும் அவர் வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தி கூட்டிக்கிட்டே போகிறாரு. கூட்டிக்கிட்டு போய் ஒரு இடத்துல கொண்டு விட்டுட்டு அவர் ஓடி வந்துடுறாரு. புலிக்குட்டி கொஞ்சம் தூரம் ஓடுது, அதுக்கு வழி தெரியல. திரும்பவும் அது காட்டு பகுதியில் சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த புலிக்குட்டி இவர்கிட்டே வந்துருச்சு. காட்டில் அது தங்கல. மறுபடியும் இவர் வந்து கொண்டு விடுகிறாரு, கொஞ்சம் கூட தூரமா கொண்டு விடுகிறாரு. இருந்த பிறகு காட்டுக்கு வந்து போகாம ஓடி வீட்டுக்கு வந்துடுது. இது மாதிரி ஒரு 4-5 முறை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இவர் பார்க்குறாரு, இதுக்கு மேல நம்ம கொண்டு விட்டுட்டு வருகிறதும் அதுவா திருப்பி ஓடுகிறதுமா இருக்குது. அதனால நம்ம இனி கொண்டு விடக்கூடாது, அதுவா போனா போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவருக்கும் நல்ல வயசாகுது. அந்த புலிக்குட்டிக்கும் வளர்ந்து நல்ல வயசான புலியா மாறிடுச்சு. இந்நாள் வரைக்கும் அந்த புலி தன்னோட நிலையை உணரவே இல்லை, தன்னோட அருமை அதுக்கு தெரியல, அது எந்த இடத்துல இருக்க வேண்டிய ஆளுன்னு அதுக்கு தெரியல. பயத்தோட அந்த வீட்டில் வந்து வாழ்ந்துக்கிட்டு அப்படியே அதோட காலத்தை கிடந்துக்கிட்டே இருக்குது. இதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையும், நம்மளோட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மளோட கெரியரில் இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருமே திறமை உள்ளவங்க தான். ஓகேவா? யாருமே திறமை இல்லாதவங்க அப்படின்னு கிடையாது. ஆனால் முயற்சி செய்கிறவங்க தான் தன்னோட திறமையை மேல் நோக்கி கொண்டு வர்றாங்க. அதே இது முயற்சி எதுவுமே செய்யலை அப்படின்னா புலிக்குட்டி பூனை ஆனது மாதிரி நம்மளும் அதே பதுங்கி இருக்க வேண்டியதுதான். நமக்குள்ள திறமைகள் இருக்கும். ஓகேவா? நம்மளை மாதிரி வாழுகிற மனிதர்கள் தான். நமக்கு இருக்கிறது மாதிரி 2 காலு 2 கை 2 கண்ணு எல்லாம் தான் இருக்குது. ஒரே ஒரு பிரெயின் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அதே நம்மளை மாதிரி உருவம் கொண்டவங்க தான், நம்மளை மாதிரி ஒரு தாயோட வயிற்றுல பிறந்தவங்க தான். அவங்களுக்குள்ள அந்த திறமை இருக்கிற நேரம் நமக்குள்ளாடியும் இருக்கும். ஆனால் நம்மளோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்து கண்டுபிடிக்கிறது எப்படின்னா நம்மளோட முயற்சியில தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துல முயற்சி செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக பலன் கொடுக்கவே செய்யாது. அதனால முயற்சின்னு உள்ளதை கைவிடாதீங்க. வெற்றின்னு சொல்றது கொஞ்சம் மெதுவாக கிடைக்கலாம், இல்லை உடன் குயிக்காக வந்து கிடைக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஓகேவா? வெற்றி கிடைக்கிறது. ஆனால் பொறுமையோட முயற்சி செஞ்சுட்டே இருந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். தன்னிலை அறிந்த மனுஷனாக வாழ்ந்து பாருங்க. ஆனால் தன்னிலை உணர்ந்தவங்கன்னு சொல்லிக்கிட்டு எப்போதுமே தன்னை தாழ்த்தி ஒன்றுமே முடியாது, என்னால் எதுவுமே முடியாது, அவங்களால தான் எல்லாம் முடியும், அவங்களுக்கு தான் எல்லா திறமையும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறது தவறு. திறமையாக வளர்ந்தவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்கள் தான். அவங்கக்கிட்ட முயற்சி இருந்துச்சு, அதனால அவங்க முன்னேறினாங்க. நம்மக்கிட்ட முயற்சி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாலே முன்னேற முடியும். அதனால தன்னிலை அறிந்த முயற்சி செய்கிற ஒரு ஆளாக இருந்து பாருங்க, உங்களால் வாழ்க்கையில் ஜெயிச்சு வாழ முடியும்.